ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்குறோன்னு பார்த்தீங்கன்னா கோவை குற்றாலத்துக்கு கிளம்பியாச்சு. பாருங்கள், சரியான டிராஃபிக். அதனால் பாட்டை கேட்டுட்டு அப்படியே காரில் உட்காந்துட்டோம். அப்போ அப்படியே போயிட்டு இருந்தோங்க. ஒவ்வொரு பாட்டாக கேட்டு கேட்டு போயிட்டு இருந்தோம். ஜாலியாக இருந்துச்சு. அப்படியே போய்கிட்டே இருந்தோம். போக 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 அழகாக நேச்சுரல்ஸாக காடு மலை எல்லாம் அழகாக இருந்துச்சுங்க. அங்கே அதிகமான கிராமம் சைடு போகிற மாதிரி ஃபீல் இருந்துச்சு. அப்புறம் அழகாக அப்படியே போய்கிட்டே இருந்தோம். இப்போ லைட்டாக பசிச்சிச்சா போய் என்ன போனோம், ஹோட்டலுக்கு தான் போனோம். ஹோட்டலுக்கு போய் ஃபேமிலியோடு நாங்கள் எல்லாருமே உட்காந்து ஒன்றா சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சுங்க, தனி ஃபீலு. சாப்பிட்டு முடித்தோடனே மறுபடியும் காரில் இறங்கி ஏறி மறுபடியும் நம்ம போனோம். பாட்டை கேட்டுக்கிட்டே போயிட்டு இருந்தோம். அப்படியே போக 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 அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க ப்ளேஸு, வேறு லெவலு. வெறும் மரம், ரெண்டு பக்கமும் மரம், நடுவில் ரோடு. அந்த நடுவில் நம்ம போகும்போது அந்த காற்று நல்லா, அந்த நேச்சுரல்ஸ் அது தனி சுகம்தானே இல்லை? நம்ம சிட்டியில் இருக்கிறக்கும் இந்த மாதிரி கிராம சைடு போகும்போது அந்த காற்றுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்புறம் ஃபைனலாக பாருங்கள், அங்கே போயாச்சு. கோவை குற்றாலம் மேலே போகணுன்ட்டு அவங்களோட வேன்லேயே ஏறியாச்சு. ஆனால் வேனில் ஏறிட்டு அந்த ரோடே சரியில்லைங்க. ரொம்ப ஒரு கல் மண் அப்படின்ட்டு தர தர தரன்ட்டு போய் போயிட்டு இருந்தோம். நான் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் தான் வீடியோ எடுத்தேன். பாருங்கள், அப்படியே நம்ம அந்த வேனில் ஏறியாச்சு. வேனில் ஏறி போய் உட்காந்து அப்படியே போயிட்டுருக்கோம். உள்ளே ஒரு போயிட்டுருக்கோம். இது ஒரு தனி ஜாலி தான். பாருங்கள், ஃபைனலாக நம்ம வேனை விட்டு இறங்கியாச்சு. வேனை விட்டு இறங்கி முடித்தோடனே ஒரு அரை கிலோமீட்ரு நடக்கும். அப்புறம் அரை கிலோமீட்டர் உள்ள நடக்கணுமா, நடந்து வந்தாச்சு. பாருங்கள், அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன் நான். நல்லா இருந்துச்சு, தண்ணியெல்லாம் நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் தண்ணியிலையும் என்ஜாய் பண்ணேன். பாருங்கள், அழகாக இருந்துச்சு. பார்க்க பார்க்க அப்படியே தண்ணியில் போய் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். பாருங்கள், அந்த மலை, அந்த நேச்சுரலாக அழகாக இருந்துச்சு. அந்த வானம் நல்லா இருந்துச்சு. பாருங்கள், இதான் கோவை குற்றாலம். நீங்கள் போயிருக்கீங்களா? இந்த கோவை குற்றாலத்துக்கு போனால் அதை இவங்களை எடுக்காமல் விட்டுருவோமா? இவங்க நம்ம பின்னாடியே தான் சுற்றிட்டு இருப்பாங்க. பாருங்கள், அதனால் அவங்களையும் ஜாயின் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் கோவை குற்றாலத்துக்கு போயிருக்கீங்களா? யாருக்கெல்லாம் கோவை குற்றாலம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.